தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 18 கிலோமீட்டரில் சத்திரங்கிற ஏரியாவில் ஒரு 6 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த தோப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. அதே மாதிரி உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 6 கிலோமீட்டர் பூமிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ EB, அதுபோக வந்து தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. போர்வெல் வந்து சப் மோட்டரில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. அளவு வயசு மரங்க. சரியான பராமரிப்பு இல்லைங்க. அதனால் தோப்பு இந்த கண்டிஷன் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. மெயின் வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது பூமிங்க. மரம் அளவான காப்பில் தான் இருக்குதுங்க. நம்ம வாங்கி பராமரிக்கிற மாதிரி இருக்குங்க. இதை கிணறுங்க, தனி கிணறுங்க. இதை கிணறுங்க. தண்ணி ஓரளவுக்கு தாட்டுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கும் வந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டருக்கு வந்து பஞ்சாயத்து மண் தடங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா 30 அடி பக்கம் வருங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. இது வந்து மோட்டர் ரூமுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா வடவரமாக இருக்கிற விவசாய நிலங்க இது. நல்லா தண்ணி உள்ள ஏரியாலையும் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. இந்த 6 ஏக்கராக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சி தான் மறுபடியும் விலை பேசலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம வாங்கி கரெக்டாக பராமரித்து நல்லா காப்பு கொண்டு வந்துடலாங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து ஒரு 18 கிலோமீட்டருமே, பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோடு 4 கிலோமீட்டருமே, உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 6 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா வந்துங்க 6 ஏக்கராங்க. மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா 12 வயசுங்க. ரேட் வந்துங்க 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. இது போல் உங்களிடம் ஏதாவது லேண்ட் ஏதாவது இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.